நாட்டையே உலுக்கியுள்ள சம்பவம் கிட்னி திருட்டு சம்பவம்தான். தமிழகத்தில் ஆட்டை கடித்து மாட்டை கடித்து தற்போது மனிதனை கடிக்க ஆரம்பித்து விட்டார்கள். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தைச் சேர்ந்த கிட்னி புரோக்கர் திராவிட ஆனந்தன் 2 பெண் தொழிலாளர்களை மூளைச்சலவை செய்து அவர்களின் ஒரு கிட்னியை விற்பனை செய்ய வைத்துள்ளார். இதேபோல் பல பெண்களிடம் பேசி கிட்னி விற்பனை செய்ய வைத்துள்ளார். தலைமறைவான திராவிட ஆனந்தை 2 தனிப்படை போலீசார் தேடி வருகின்றனர். இந்த நிலையில் பள்ளிப்பாளையத்தைச் சேர்ந்த விசைத்தறி தொழிலாளி ஒருவர் மொபைல் போனில் பேசிய ஆடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் நாமக்கல் மாவட்டத்தில் விசைத்தறி தொழிலில் ஈடுபட்டு வரும் ஏழை எளிய மக்களின் வறுமையை பயன்படுத்தி கிட்னி திருடுவதற்கு திமுக நிர்வாகி திராவிட ஆனந்தன் புரோக்கராக செயல்பட்டதாக annamalai குற்றம் சாட்டியுள்ளார். தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalai தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட பதிவில் கூறியிருப்பதாவது: நாமக்கலில் வறுமை நிலையில் இருக்கக்கூடிய பலரின் கிட்னி திருடப்பட்டதாக கடந்த 5 நாட்களாக பரபரப்பான செய்திகள் வெளியாகி வருகிறது. நாமக்கல்லில் நடைபெற்ற கிட்னி திருட்டு சம்பவத்தில் திமுக நிர்வாகியாக இருக்கக்கூடிய திராவிட ஆனந்தம் என்ற நபருக்கு தொடர்புள்ளது. இவர் மூலமாகவே இந்த கிட்னி திருட்டு சம்பவங்கள் நடைபெற்றுள்ளது. மணச்சநல்லூர் திமுக சட்டமன்ற உறுப்பினருக்கு சொந்தமான தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வைத்தும் திமுகவினருக்கு தொடர்புடைய இன்னும் சில மருத்துவமனைகளில் வைத்தும் தான் தங்களுடைய கிட்னி எடுக்கப்பட்டதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். கடந்த 5 நாட்களாக கிட்னி திருட்டில் புரோக்கராக செயல்பட்ட திமுக நிர்வாகி திராவிட ஆனந்தனை திமுக அரசு கைது செய்யவில்லை. தனிப்படை அமைத்து தேடி வருவதாக காவல்துறை கூறுகிறது. ஆனால் திமுகவை சேர்ந்த திராவிட ஆனந்தன் அவருடைய வீட்டுக்கு பக்கத்திலேயே இருசக்கர வாகனத்தில் சுற்றித் திரிந்து கொண்டிருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இருக்கின்றன. தமிழகத்தில் பாலியல் குற்றங்கள், கொலை, கொள்ளை என பெரும் குற்றச் செயல்களில் ஈடுபடக்கூடியவர்கள் பெரும்பாலும் திமுகவினராகவே இருக்கின்றனர். திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் தங்களை காப்பாற்றிவிடும் என்ற நம்பிக்கையே அவர்கள் இத்தகைய தைரியமான குற்றச் செயல்களில் ஈடுபட காரணம். அதனை மீண்டும் மீண்டும் நிரூபிப்பது போல முதல்வர் Mkstalin உடைய செயல்பாடும் காவல்துறையினுடைய செயல்பாடும் இருப்பதாக annamalai விமர்சித்திருக்கிறார். தமிழகத்தில் கந்துவட்டி தடை சட்டம் இருக்கிறது. ஆனால் நாமக்கல் மாவட்டத்தில் கிட்னியை பறிகொடுத்தவர்கள் கந்துவட்டி கடனை தீர்ப்பதற்காகத்தான் சட்டவிரோதமாக கிட்னியை விற்பனை செய்ய முன் வந்துள்ளனர். விசைத்தறி தொழிலாளர்களின் வறுமையை பயன்படுத்தி அவர்களை கந்துவட்டிக்கு உள்ளாக்கி பின்னர் கிட்னியை திருடும் கும்பலின் திகைக்க வைக்கும் செயல் இது என்றும் இந்த ஒட்டுமொத்த வலைப்பின்னலும் பலத்த சந்தேகத்தை எழுப்புகிறது. இதில் உடல் உறுப்பு திருட்டு என்பது உலக அளவில் பெரும் குற்றங்களில் ஒன்று. அரசு மெத்தன போக்குடன் செயல்படக்கூடாது. அந்த குற்றத்தில் ஈடுபட்ட திமுக புள்ளிகளுக்கு குற்றத்துடன் உள்ள தொடர்புகளை உறுதிப்படுத்துவதாக திராவிட ஆனந்தனின் செயல்பாடுகள் இருக்கின்றன என்றும், திராவிட ஆனந்தன் என்ற நபர் தனிப்பட்ட முறையில் இதை செய்திருக்க முடியாது. முதல்வர் இனியும் தாமதிக்காமல் உடனடியாக சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து கிட்னி திருட்டு சம்பவத்துடன் கூடிய அந்த குற்றங்களை விசாரணை நடத்த வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.